மரகதக்குன்றின் மேல் விளங்கும் வெள்ளிமலைக்கரசாய் வீற்றிருக்கும் சிவபுரத்தரசே, உம்மால் படைத்தும் காத்தும் அழித்தும் அருளியும் இருக்கின்ற பிரபஞ்சத்தில் இருக்கின்ற எல்லா உயிர்களும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் வீடும் பேரும் பதினாறு செல்வங்களையும் தந்தருள வேண்டும். இறைவா, இன்று உம்மை காண இங்கு வந்திருக்கும் அடியார்கள் அவர்களுடைய வேண்டுதலை நிறைவேற்ற வேண்டும். இறைவா, இவர்களுடைய குறைகளை எல்லாம் நீக்கி திருவருள் புரிந்தருள் வேண்டும். பெருமானே, நீர் படைத்த வையகம் நீடுக, மாமலை மன்னுக, மெய் விரும்பி அன்பதம் விளங்குக, சைவ நினைதான் தலை தோங்குக, தெய்வவென் திருநீர் சிறக்கவே. திருச்சிற்றம்பலம்.
மதியும் தளர்வாரவும் சடிலத்தனையும் தலைவாசரவும்.